pasumai thatha iyya கோ நம்மாழ்வாருடைய நினைவு தினம் இன்று. ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பிறந்த இவர் தமிழ்நாட்டின் முதன்மை இயற்கை அறிவியலாளர்களில் ஒருவர் ஆவார். தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகிலுள்ள இளங்காடு என்னும் சிற்றூரில் பிறந்தார். இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை இளங்கலை படிப்பை படித்தார். பசுமை புரட்சி, தொழில்மயமாக்கம், சூழல் மாசடைதல் தொடர்பாக விமர்சனங்களையும் ஆக்கப்பூர்வமான மாற்றுகளையும் முன்வைத்தவர். தமிழ்நாட்டில் இயற்கை வழி வேளாண்மை முறைகளை ஊக்குவித்தவர். தாய்மண் உழவுக்கும் உண்டு வரலாறு, தாய்மண்ணே வணக்கம், நெல்லை காப்போம், உயிருக்கு சோறிடல் வேண்டும், பூமித்தாயே இவருடைய சில வெளியீடுகள். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இவருக்கு சுற்றுச்சூழல் சுடரொளி விருதினை வழங்கி கௌரவப்படுத்தியது. திண்டுக்கலை சேர்ந்த காந்தி கிராம கிராமப்புற நிறுவனம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர் முப்பது அன்று பட்டுக்கோட்டை அருகே அத்திவெட்டியில் மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த சென்றிருந்த போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு காலமானார். ஒரு நாள் ஏதோ ஒரு காரணத்தினால் எங்கிருந்தோ வரும் உணவு நிறுத்தப்படலாம். வாகனங்கள் ஓடுவதும் கப்பல்கள் மிதப்பதும் விமானங்கள் பறப்பதும் கூட நிறுத்தப்படலாம். ஆனால் உனக்கான உணவை நீ உற்பத்தி செய்ய பழகியிருந்தால் இதையெல்லாம் எண்ணி நீ அஞ்ச வேண்டியதில்லை. ஐயாவின் வரிகள் படி சொன்ன வார்த்தையின்படி நடப்போம், நடக்க முயற்சிப்போம். நன்றி.